Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். Welcome to our Moms Junction channel. ஒரு சின்ன ஒரு 2 மினிட்ஸ் கிளிப்பிங். என்னை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட பாரம்பரியங்களை பற்றி குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு பாரம்பரியத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குறோமோ இல்லையோ, பட் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் குழந்தைகள் இல்லாத நிலையில் உருவாயிட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு அந்த காலத்தில் பெரியவங்க எதனால் கல்யாணம், காது குத்து, கச்சேரி எது இருந்தாலும் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னா அந்த பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குகிற முறைகளை சொல்லி கொடுக்கறதுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. இப்போ யாருமே ஒரு சின்ன பர்த்டேவாகட்டும் எதுவாகட்டும் ஹேண்ட்ஷேக் பண்ணிவிட்டு விட்டுடுறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு காலில் நமஸ்காரம் பண்ணி பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதங்கிற வாங்கணுங்கிற முறை யாரும் நம்ம சொல்லிக் கொடுக்காம இருக்கோம். அதனால் கண்டிப்பாக கம்பல்சரி எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு பர்த்டேவாகட்டும் பெரியவங்களை எப்போ பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணணும், காலில் நமஸ்காரம் பண்ணி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற முறையை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். Thank you.